Throw your hands up if you with it. Drop it.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஹாலிடே சீசன் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் ஆன்லைனில் டீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆஹ் ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்குதா, இல்லை எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸு, இல்லை வீட்டுக்கு தேவையானது, இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆஹ் நம்மளோட ஐடியா என்னென்னா, ஏதாவது ஒரு பார்கெயின் ப்ரைஸில் நமக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால் இந்த ஹாலிடே சீசன்ஸ் மோஸ்ட்லி நம்ம பிஸியாக இருப்போம். ஆனால் என்னைக்காச்சும் ஆஹ் இந்த பார்கெயின் ப்ரைஸில் ஸ்டாக்ஸை வாங்கணும்னு நம்ம நினச்சிருக்கோமா அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்வி. அதை எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஸ்டாக்ஸ் வந்து நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம், அஹ் இந்த பார்கெயின் ப்ரைஸ்க்கு இப்போ கிடைக்குது அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி நடக்கவும் நடக்காது. இதை வந்து நாம தான் தேடி போகணும். ஃபார் எக்ஸாம்பிள், சர்டைன் ஸ்ட்ராட்டஜி இருக்குது ஒரு கம்மியான ப்ரைஸில் ஸ்டாக்ஸ் வாங்குறது, ஸ்டாக்ஸ் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. Marty Zweig அப்படின்றவர் ஒரு பாப்புலரான investor, Winning on Wall Street அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு சர்டைன் பேட்டர்ன் சொல்கிறாரு. அது மூலிமா நம்ம வந்து ஒரு பார்கெயின் ப்ரைஸில் ஸ்டாக்ஸை வாங்குறதும், இல்லை எந்த மாதிரி சமயத்தில் விற்கலாம், ஒரு வருஷத்தில் எந்தெந்த மாதிரியான நாட்களில் வந்து இது ஏறும் இறங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காரு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காரு. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து வேலிடாக இருக்குது. அதாவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படியோ இல்லை இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்க்கெட் பொறுத்துமே நான் சொல்லுவேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஹாலிடே சீசனுக்கு முந்தின நாள், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு நியூ இயரோ கிறிஸ்மஸோ எடுத்துங்க, நியூ இயருக்கு முந்தின நாள் வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து அதிகமான ப்ரைஸில் இருக்கும் அப்படின்றாரு. அது வந்து நீங்கள் ஒரு வேளை செல் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி நாட்களில் செல் பண்ணலாம் அப்படின்றாரு. இல்லை அந்த மார்க்கெட் ஓப்பன் நியூ இயர்க்கு முந்தின நாள் மார்க்கெட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் லோ ப்ரைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நியூ இயர் வந்து ஃப்ரைடே வருதுன்னு வச்சுங்களேன், தேர்ஸ்டே வந்து எல்லா ஸ்டாக்ஸுமே ஹையாக இருக்குன்றாரு. ஆனால் வென்ஸ்டே வந்து லோவாக இருக்குன்றாரு. சில பேர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹாலிடே சமயத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, நான் சொல்கிற அந்த எக்ஸாம்பிள் படி ஒரு வென்ஸ்டே ஸ்டாக்கை வாங்கி மறுநாளே விற்பாங்க. அதாவது ஒரு குயிக்காக வாங்கி விற்கிறது, இந்த ஒரு மெத்தடு. பட் ஆனால் கமிஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போகும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து இது லாபம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, most of the time Monday வந்து ஸ்டாக்ஸ் விலை கம்மியாக இருக்குது, ஃப்ரைடே வந்து விலை அதிகமாக ஏறிடுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் இன்னொரு சஜஷன் என்ன சொல்கிறாருன்னா, மண்டேல நீங்கள் வந்து வாங்குறது இருந்தால் வாங்கலாம், ஃப்ரைடேஸில் நீங்கள் விற்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மானிட்டரிங் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும், அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவர் வந்து ஒரு பேட்டர்ன் கொடுக்குறாரு. ஏன்னா இவர் வந்து அதில் வந்து ஒரு பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு, அதை டெஸ்ட்டும் பண்ணியிருக்காரு. இவர் சாதாரணமான அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கல. ஒரு twenty twenty five years historical information எடுத்து அது மூலிமா இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு. இதுக்கு அவர் சொல்கிற இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, என்னதான் ஸ்டாக் மார்க்கெட் வந்து பணம் போடுறோம் எடுக்கிறோம் அப்படின்றத தாண்டி ஒரு அல்காரிதம் இருக்குது, இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கூட இந்த பணத்தை போடுறதும் எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா சாதாரண நம்மளை மாதிரியான மக்கள் தான். ஸோ இந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ஸ்டாக் மார்க்கெட்டுடைய இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் இருக்குது. So for example Monday morning ஏஞ்ச உடனே இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு ஒர்க் இருக்குதா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம மனநிலை எப்படி இருக்கோ, இல்லை மோஸ்ட் ஆஃப் the time எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. அப்போ என்ன மாதிரி ஸ்டாக்ஸ் வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால வந்து மண்டே வந்து குறையுது அப்படின்னு சொல்றாரு. ஃப்ரைடேஸில் ஓரளவுக்கு எல்லாரும் ஓகே வீக்கெண்ட் மூடில் இருப்பாங்க. அப்போ ஃப்ரைடேஸில் வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனால அன்னைக்கு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே கான்செப்ட் தான் ஹாலிடேஸ்க்கு. ஹாலிடே மூடில் இருக்கும்போதும் அந்த ஹாலிடேஸ்க்கு முந்தின நாள் வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறி இருக்கும். இதுவும் வந்து மனிதர்களுடைய மனநிலை தான். அதில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹாலிடே டைமில் அவங்க நல்ல மூடில் இருக்கிறதுனால காசை வந்து போடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, விற்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அதனால இவர் இந்த மாதிரியான சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து சொல்றாரு. இது எல்லாமே வந்து ஒரு அவர் சொல்ற அந்த holiday time season selling or buying வந்து ஒரு ஷார்ட் டேர்ம். இதை சில பேர் யூஸ் பண்றாங்க. பட் ஓவராலாக வந்து ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ராக் பாட்டம் ப்ரைஸில் வாங்கணும். அதாவது நீங்கள் ஒரு அஞ்சு ஸ்டாக்கு, ஒரு க்ரோத் ஸ்டாக் எடுத்துக்கோங்க, கேம்பிளிங் மாதிரி இல்லாமல் ஒரு அஞ்சு க்ரோத் ஸ்டாக்ஸு, அது வந்து கூகுளாக இருக்கலாம், இல்லை மெட்டாவாக இருக்கலாம், இல்லை கோக்கா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஒரு அஞ்சு க்ரோத் ஸ்டாக்ஸை எடுத்துட்டு அதை வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் அதனுடைய பல்ஸ் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது வந்து maybe one month, three months, six months, அப்புறம் ஹிஸ்டாரிக்கலாக அது எப்படி இருக்குது, ஃபிஃப்டி டூ வீக்கில் என்னைக்கு வந்து அது லோவாக வந்திருக்குது, இது எல்லாமே வந்து செக் பண்ணணும். அதர் தன் that நம்ம ரிசர்ச்சில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கண்ட்ரியுடைய எக்கனாமி ஸ்லோ டவுன் ஆகும்போதும் உங்களுக்கு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் குறையும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டினியூஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணி அது வந்து நீங்கள் ஒரு டார்கெட் ப்ரைஸ் வச்சுக்கணும். ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் இருக்குன்னா இதனுடைய அனாலிசிஸ் படி இது வந்து ஆல்மோஸ்ட் ஒன் டுவெண்ட்டிக்கு வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ரிசர்ச் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தேவையான காசை ரெடி பண்ணி ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எக்ஸிக்யூட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான மானிட்டரிங் அண்ட் ரிசர்ச் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டி ஃபிஃப்டி டூ வீக் லோ எவ்வளோ பெரிய க்ரோத் ஸ்டாக்காக இருந்தாலும் கீழே போகும். அப்புறமா வந்து கம்பெனிக்குன்னு சில சென்டிமெண்ட்ஸு, இல்லை ஒரு கார் கம்பெனி அதை நிறைய ரீகால் பண்ணிட்டாங்கன்னா அப்பயும் குறையும். அதுக்கப்புறமா எக்கனாமி ஸ்லோ டவுன், இது எல்லாத்தையுமே பார்த்து கரெக்டாக மானிட்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்கெயின் ப்ரைஸில் வாங்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் வாங்கிட்டு லாங் டேர்ம் வச்சிருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரியான க்ரோத் ஸ்டாக்ஸை வாங்கிட்டு அதை வந்து ராக் பாட்டம் ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு நீங்கள் வந்து not like one year two year, minimum five years eight ten years இருந்தீங்கன்னா தான் அதை நீங்கள் ஓரளவுக்கு லாபகரமாக பார்க்க முடியும்னு சொல்லி most of the analyst and then பெரிய பெரிய ஆத்தர்ஸ், அதாவது எக்கனாமிக் பற்றி பேசுகிற ஆத்தர்ஸ் எல்லாமே சொல்கிறது. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் then நான் படித்த புக்ஸை பற்றி வந்த இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை ஒரு பேட்டர்னாக எடுத்து நீங்கள் உங்களுடைய ரிசர்ச் பண்ணி மானிட்டர் பண்ணி நீங்கள் பார்கெயின் ப்ரைஸில் ஸ்டாக்ஸை வாங்கி ப பயனடையலாம். நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரெகுலராக நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணணும். அதுக்குன்னு அதுலேயே ஃபுல்லாக டைமை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இதை ஒரு கேம்பிளிங்காகவும் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து ப்ராப்பரான உங்களுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இதில் நான் இது நான் சொன்ன இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புக்லேருந்து சொன்னது. Marty Zweig Winning on Wall Street அப்படின்ற புக்கு. இது வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் எழுதின புக்கு. இவர் ரிசர்ச் பண்ணி எழுதின புக்கு. ஆனால் அவர் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த twenty twenty five years of ஹிஸ்ட்ரியை எடுத்து அவர் ஒரு பேட்டர்னை கொண்டு வந்து இப்படி நடக்குதுன்னு சொல்றாரு. இன்னைக்கும் இது பொருந்துது. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் படிங்க. Good luck. Thank you.